தாம்பாளத்திலே வந்து பின்புறம் நாங்கள்
8 10 அப்படி.
நிறைய பேர் இந்த விடயத்துக்கு வாரதில்லை. சங்கிலியை
அந்த காலத்தில் நாங்கள்
நல்லூர் கோவிலினுடைய ஒவ்வொரு ஒரு வீதியையும் கொடி இது நல்லூர் கந்தசுவாமி கோவிலிலிருந்து அண்ணளவாக 3 கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு வீட்டிலிருந்து ஆலயத்துக்கு ஏற்றப்படுகின்ற அந்த கொடிச்சீலையை எப்படி பக்தியோட வீதி வழியாக கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வந்து ஒரு ஆலயத்திலே வைத்து பூஜைகள் செய்யப்பட்டு எப்படி தேரிலே ஏற்றப்பட்டு அதற்கு பிறகு பக்தியோடு எப்படி பக்தர்கள் இழுத்து கொண்டு வருகின்றார்கள். கொடிச்சீலை செய்கின்றவர்கள் கூறியது என்ன, ஆலயத்திற்கு எத்தனை மணிக்கு வந்தார்கள், இந்த கொடி ஏற்றத்திற்கு முதல் இடம்பெறுகின்ற பூஜைகள் என்ன, அதற்கு முதல் என்ன இடம்பெறும் என்கின்ற வித்தியாசமான புல்லரிக்கின்ற காட்சிகளை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். ஒவ்வொரு காட்சிகளும் எப்படி எப்படி என்கின்ற கேள்விகளுக்கு பதில் தருகின்ற வகையிலே அமைந்திருக்கும் என நான் நம்புகின்றேன். வித்தியாசமாக இருக்கும் இந்த காணொலி, மறக்காம பாருங்க. VITHUDOT YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி பாருங்க. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு இன்றைய தினம் கொடி ஏற்ற திருவிழாவுக்கான அந்த கொடிச்சீலையை இந்த வீட்டிலிருந்து கொண்டு செல்ல போகின்றார்கள். இந்த வீட்டுக்குள்ள போக போறோம். வீட்டுக்குள்ள என்ன இடம்பெறுது என்று பார்க்க போறோம். அதோட சில பேரோட வந்து உரையாட போறோம். இது சம்பந்தமாக கதைக்க போகின்றோம். நாங்கள் நிற்கின்ற இடம் கல்வியங்காட்டு சந்தி. கல்வியங்காட்டு சந்தியிலிருந்து கொஞ்சம் தள்ளி அவர்களுடைய வீட்டிலே வந்து நாங்கள் நிற்கின்றோம். வீட்டுக்கு முன்னாலே பாருங்க, நந்தி கொடிகள் 4 அப்படியே மாவிலை தோரணம் போல நந்தி கொடிகள் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக பாரம்பரியமாக இதை அவர்கள் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமாக நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு காளாஞ்சி கொடுக்கின்ற பொழுது மாட்டு வண்டியிலே இங்கே வந்து அந்த காளாஞ்சி எல்லாம் கொடுத்திருந்தார்கள். இதை ஒரு காணொலியாக எடுத்திருக்கிறேன். அந்த லிங்கை நான் குறிப்பிடுகின்றேன். சரி வாங்க, உள்ள போயிட்டு இந்த வீட்டுக்குள்ளே என்னெல்லாம் இடம்பெறுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோவில் 29ஆம் திகதி 10 மணிக்கு 2025ஆம் ஆண்டு காலை 10 மணிக்கு கொடியேற தயாராக இருக்கின்றது. அந்த பாரம்பரியமான கொடிச்சிலையை அவர்கள் இன்றைய தினம் கொண்டு செல்ல போகின்றார்கள். சரி வாங்க, அவர்களுடைய வீட்டுக்கு வந்து நாங்கள் போய் உள்ளே சென்று பார்க்கலாம். பாருங்க, இரண்டு கரையிலேயும் நந்தி கொடிகள் காட்டப்பட்டிருக்கிறது. ஊடக நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள் இதை ஆவணப்படுத்துவதற்கு. இப்பொழுது வீட்டுக்குள்ளே மேளதாள வாத்தியங்கள், அதாவது தவில் நாதஸ்வரம் வந்து முழங்கிக் கொண்டிருக்கின்றது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குடை ஒன்று வைத்திருக்கின்றார்கள். இது அவர்களுடைய வீடு. முன்னாலே குத்து விளக்கு.
நிறைகுடம் எல்லாம் வைத்து பக்தியோட அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்று காலை நிறவுடங்கள் வச்சு ஆயத்தப்படுத்தியாச்சு. இப்போ மங்கள வாத்தியம் இசைக்கப்படுது. நீ பஜனை, சின்ன பஜனை ஒன்று வச்சு ஒரு 8, 10 அப்படி நாங்கள் ஊர்வலமாக எங்களோட தேரடிக்க போய் தேரடியிலேருந்து நல்லூர் கோயிலுக்கு 10 மணிக்கு பூசை கடையில் போயிடுவோம்.
தேரடி எங்க இருக்கு?
தேரடி சட்னாசங்கல் ரோட்டில் இருக்கு.
முக்கியமாக உறவினர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். இப்ப நாங்கள் வீட்டுக்குள்ள வந்து சென்று கொண்டிருக்கிறோம். பாருங்க,
நல்லூர் கோயிலில் உற்சவம் துவங்கின காலத்திலிருந்து இந்த நடைமுறை இருக்கு.
அம்பிகை வாசல் வீடுகளுக்கு வருபவர்களுக்கு கதிரை எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. வீட்டுக்குள்ளே நாங்கள் இப்பொழுது வந்துவிட்டோம். இப்பொழுது உள்ளே ஆலயத்துக்கான கொடியை வைத்து பஜனை வந்து பாடப்படுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இது எங்களை அம்மாள தேப்பங்காலத்தில் இருந்து சிவஞான முதலியார் பரம்பரையில் இருந்து வந்த ஒரு குளிர்ச்சியில் எடுத்து செல்லும் வைபவம்.
நீங்கள் பார்ப்பதுதான் நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு நாளைய தினம் ஏற்றப்படுகின்ற அந்த கொடி. அது சுற்றப்பட்டு தட்டிலே பூக்கள் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது.
நாங்கள் 3 நாளாயிட்டு அம்மன் கோயில் பூசை ஒன்று இருந்தா.
இது பரம்பரை பரம்பரையாக கொடுத்து இப்போ கள்ளியங்காட்டில் உள்ள எங்களுடைய அண்ணர் தர்மோலசிங்கம் அவர்களால் கொடுக்கப்பட்டு இப்போது அவருடைய மகன் பௌஜன் அவர்களால் இந்த கொடிச்சில வைபவம் நடந்து கொண்டிருக்கின்றது.
வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை.
தேவாரம் திருப்பதியங்கள் பாடப்பட்டதுக்கு பிறகு கும்பத்துக்கு பூஜைகள் இடம்பெறுகின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இது வருடா வருடம் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக கொடுத்து வர்ற ஒரு நிகழ்வாகும்.
கிட்டத்தட்ட எனக்கு இப்ப 2025ஆம் ஆண்டு உற்சவம் பார்க்க போறோம். இதற்கு முதல் அந்த காலத்திலே எப்படி இது இடம்பெற்றது, ஒரு சில ஞாபகங்களை எங்களுக்காக பகிர்ந்து விடுங்க.
இது அந்த காலத்தில் இருந்து எங்களுடைய இந்த குளிச்சில வைபவம் எங்களுடைய ஆட்சி காலத்திலே எங்களை பழைய வீடுகளில் இருந்து எங்களை ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு தலையில் வச்சுக்கொண்டு தேர்ம்பலத்துக்கு கொண்டு போய் அங்கே உள்ள தேர்ம்பலத்தில் வச்சு நாங்கள் செல்றா வீதி வழியாக நல்லூர் பருத்துற வீதி வழியாக கோயிலை அடைஞ்சு.
அந்த காலத்தில் நாங்கள் பின்னேரத்தில் 8 மணிக்கு சாமி வழியில் வந்த காலங்களில் நாங்கள் பின்னேர கையில் தான் கொடிச்சிலே கொண்டு போகிறது. இப்போது எல்லாம் 10 மணிக்கு பூசைக்கு முதல் நாங்கள் கொண்டு போவோம். அங்கே நாங்கள் கொடிச்சியில் வந்ததும் அங்கே 10 மணி பூசையில் வச்சு இருக்கிறோம். பிறகு நாங்கள் திரும்பி வந்து விடுவோம்.
நல்லூர் கந்த சுவாமியாருக்கு ஏற்றப்படுகின்ற கொடி தலையிலே வைத்து செல்லப்படுகின்ற காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களின் வீட்டிலிருந்து இப்பொழுது குடை பிடிக்க நல்லூர் கந்தசுவாமி கோவிலுக்கு அந்த கொடிச்சிலையை எடுத்துச் செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கல்வியங்காட்டு சந்தியிலே இப்பொழுது நாங்கள் நிற்கின்றோம். சந்தியிலிருந்து அப்படியே மேற்கு புறமாக திரும்பி சென்று கொண்டிருக்கின்றார்கள். கொண்டு செல்லப்படுகின்ற அந்த கொடி, அதை பாருங்கள், இரண்டு புறமும் ஒரு பட்டி வந்து தொங்குகின்றது. அதனோடு சேர்த்து அந்த பட்டியினுடைய பின்புறம் பாருங்கள் மணி வந்து கட்டப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த தாம்பாளத்திலே வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு மேலே பூ வைக்கப்பட்டிருக்கிறது.
மிக அருகிலே நாங்கள் அந்த கொடிச்சிலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நேரம் 8:12 ஆகிறது. கொடியுடன் நாங்களும் நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது ராமசாமி பெரியார் சந்திக்கு நாங்கள் வந்துவிட்டோம். அந்த சந்தியினூடாக இப்பொழுது அந்த கொடியை தலையிலே வைத்து கொண்டு செல்கின்ற காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு வீடுகளிலிருந்து மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கொடியை பாருங்கள், அவர் தலையிலே வைத்து சுமந்தபடி பக்தியோடு நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். பின்னாலே பக்தியோடு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஐயா எல்லாம் பாருங்க சென்று கொண்டிருக்கின்றார். ராமலிங்கம் வீதியினூடாக நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். இது நல்லூர் கோவிலுக்கு பின்னால் உள்ள வீதி, அதாவது மேற்கு பக்க வீதி. ஒரு கோயில்களிலும் நின்று, அதாவது செல்லுகின்ற பொழுது தேங்காய்கள் எல்லாம் உடைக்கின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேங்காய் உடைக்கப்படுகிறது. அன்னளவாக 8:05 அவர்களுடைய வீட்டிலிருந்து வெளிக்கிட்டு விட்டோம். இப்பொழுது 8:24. தொடர்ந்தும் கொடிச்சிலையோடு நாங்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். காலை நேரம். கல்வியங்காட்டிலிருந்து ராமலிங்கம் சந்திக்கு வந்து இப்பொழுது நேராக வந்து சட்டநாதர் சிவன் கோயிலுக்கு செல்லுகின்ற சந்தி. அந்த சந்தியினூடாக கொடிச்சீலை செல்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இப்பொழுது கொடிச்சீலை வந்து கொண்டிருக்கிறது. கொடிமட்டத்தை அண்மித்துக் கொண்டிருக்கிறது. கொடிமடத்தை தேர்மடத்தை அண்மித்துக் கொண்டிருக்கிறது. அது கொடிச்சீலை கொண்டே பூசை பண்ணி அவர்கள் எல்லாத்தையும் கொடிச்சீலையை தேரில் வச்சு இப்போ எடுக்க போகிறார்கள். கொடிச்சீலை ஓகே. அது அத்தோடு கொடிச்சீலை கொண்டு வரும் கொடியை ஊத்தார்கள் மற்றும் தேர்மணத்தில் வைத்தோடு தேர்மணத்தில் அவர்களின் கொடியேற்றம் வடத்தை தேர்மணத்தில் வைத்து அவர்கள் கையளிப்பார்கள்.
நல்ல முகூர்த்தத்திலே வள்ளிபுர சாமியார் வம்சாவளியினர் கணபதி பிள்ளை குருநாதன் குடும்பத்தினர் தங்களது திருக்கோவிலே வைத்திருக்கிறார்கள்.
கொடிச்சீலையை தேரிலே வைத்து விட்டார்கள்.
கொடிச்சீலையினுடைய மிக அற்புதமான வரலாற்றை நீங்கள் இவ்வளவு நேரம் அறிந்து கொண்டீர்கள்.
கொடிக்கான கயிறு வைக்கப்படுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நல்லூர் கந்தசாமி ஆலயம் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற ஒரு வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற ஒரு ஆலயம். அந்த உலக வேர்த்தோட்டமாக இருக்கின்ற ஆலயம் இப்பொழுது இந்த கொடிச்சீலையை நல்லூரிலே வசிக்கின்ற செங்குந்த பரம்பரையினர் ஏற்படுபவர் முருகப்பெருமானுடைய தோழர்கள் படைவீரர்களாகவும் நவவீரர்களாகவும் வருகின்ற அந்த வம்சாவளியினர் தான் காலம் முழுவதும் கொடிச்சீலையை கொடுக்கிற மரபுக்கு சொந்தக்காரர்கள்.
தேரை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிலே முருகனுடைய வேல் வந்து காட்சி அளிக்கிறது. தேரிலே பாரம்பரிய நகைகளிலே முருகனுடைய வேலை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த தேருக்கு மேலே இந்த அற்புதமான காட்சியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து நல்லூர் கந்த சுவாமிக்குரிய தலையிலே சுமந்து வந்த கொடி சீலையும் கொடி ஏற்றப்படுகின்ற அந்த நூலையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றைக்கு செங்குந்த படைய சேனை தலைவர் மற்றவர்கள் கைக்கோளர் என்று சிறப்பிக்கின்றவர்கள் தான் இந்த கொடிச்சீலையை கொடுக்கிறார்கள்.
இது ஒரு அற்புதமான ஒரு காட்சி.
மத்திய கோவில்களில் கொடிச்சீலை மிகவும் புனிதமாக அங்கே கொண்டு வரப்பட்டாலும் இன்றைக்கு இந்த தாம்பாளத்திலே வைத்து உபயகாரர்கள் தலையிலே சுமந்து கோவிலை வந்தடைந்திருக்கிறது.
அதற்கு முன்னாலே நிறகிடம் குத்து விளக்கெல்லாம் வைத்திருக்கின்றார்கள். அந்த காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேரம் 9 மணி ஆகிறது. இப்பொழுது பூஜைகள் இடம்பெற்றதுக்கு பிறகு திருநூறு சந்தனம் கொடுக்கின்ற அந்த காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு பிறகு இப்பொழுது தேரினுடைய வடக்கயிறு பக்தர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தேங்காய் உடைக்கப்படுகிறது. பக்தர்கள் பக்தியோட தேரை இழுத்து வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தவில் நாதஸ்வரம் முழங்க, சங்கு சத்தம் கேட்க, அலங்கார நல்லூரா முருக பெருமானுக்கு அரோகர அரோகர எனும் கோஷத்தோடு பக்தர்கள் பக்தியோட படம் பிடித்து நல்லூர் கந்த சுவாமியினுடைய
சிவஞான முதலியார் அவர்களுடைய உபயமாக கொடிச்சீலை கொடுக்கப்பட்ட கொடிச்சீலை தேரில் போய்கொண்டிருக்கிறது. அவர்களுடைய வீட்டிலிருந்து இந்த கொடிச்சீலை இங்கே தேர்மடத்தை கொண்டு வரப்பட்டு தேர்மடத்தில் வச்சு பூசை செய்யப்பட்டு தேர்மடத்தில் உள்ளவர்கள் அதற்குரிய கயிறை வழங்குவதாக குருசாமி முதலியார் தேர்க்கயிறை வழங்குவதாகவும் கொடிச்சீலையை சிவஞான முதலியார் வழங்குவதாகவும் கூறப்படுகிறது. அந்த நிகழ்வுகளெல்லாம் நிறைவேறி இப்பொழுது கொடிச்சீலைக்கு பூஜை செய்யப்பட்டு கொடிச்சீலை சட்டநாதர் கோவில் ரோட்டு வழியாக கொண்டு வரப்படுகிறது.
மீளவும் நாங்கள் சட்டநாதர் சிவன் கோயிலுக்கு அடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். அரோகரா அரோகரா என கோஷம் போட்டு பக்தியோட நல்லூர் கந்த சுவாமியினுடைய 2025ஆம் ஆண்டு மகோத்சவத்துக்கான கொடிச்சீலையை பக்தர்கள் பக்தியோட கொண்டு செல்கின்ற காட்சி உண்மையிலேயே இந்த இடத்துல நிற்கும் பொழுது அப்படி நாடி நரம்பெல்லாம் புல்லரிக்குது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விடயம். நிறைய பேர் இந்த விடயத்துக்கு வாரதில்லை. அடுத்த வருஷம் வந்து பாருங்க, அவ்வளவு அற்புதமாக இருக்கும் இந்த இடத்திலே நிற்கின்ற பொழுது. சட்டநாதர் சிவன் கோயில் அடிக்கு நாங்கள் வந்துவிட்டோம். இடது பக்கம் திரும்பினால் கல்வியங்காடு, அதாவது பருத்தித்துறை பிரதான வீதியை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். அப்படியே வலதுபுறம் வந்து திரும்ப போகிறோம்.
பழைய அரண்மனையை இப்பொழுது தேர் கடக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆலயத்திலையும் தேங்காய்கள் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. 9:20 ஆகிக் கொண்டிருக்கிறது. சங்கிலியன் தோப்பின் மாளிகை தோப்பினூடாக கொடி செல்லுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சங்கிலியன் சிலையை இப்பொழுது கொடி ஏற்றப்பட்ட தேர் அண்மித்துக் கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நல்லூரினை நாங்கள் அண்மித்து விட்டோம். நிறைகுடம் குத்து விளக்கெல்லாம் வைத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாநகர சபையை நாங்கள் கடக்கின்ற காட்சி. நல்லூர் கந்த பெருமானை நாங்கள் நெருங்குகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
செல்லும் வழியெல்லாம் மடை வைத்து தீபங்கள் காட்டி தேங்காய் உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது முருகன் கோயிலை நாங்கள் நெருங்கிவிட்டோம். இப்பொழுது கொடிச்சீலையும் நூலும் வைக்கப்பட்ட, அதாவது கயிறும் வைக்கப்பட்ட கொடியேற்றப்படுகின்ற அந்த கயிறும் வைக்கப்பட்ட அந்த தேர் நல்லூர் கந்த சுவாமியாரை நெருங்குகின்ற அற்புதமான காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். 9:39 சரியாக நல்லூரை நாங்கள் நெருங்குகின்றோம். இப்பொழுது முன் வீதி திறக்கப்பட்டு தேருடன் கொடி வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கொடியினை இப்பொழுது கொண்டு வந்த தேர் ஆலயத்தினை சுற்றுகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலயத்தினுடைய கிழக்கு வீதியிலிருந்து தெற்கு வீதிக்கு கொடி செல்லுகின்ற அற்புதமான காட்சி. ஆலயத்தினுடைய தெற்கு வாசல் கோபுரத்தினை கடந்து செல்கின்ற காட்சி. ஆலயத்தினுடைய மேற்கு வாசல் வீதியை நோக்கி நாங்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். ஆலயத்தினுடைய மேற்கு பக்கத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட பந்தல் 2025ஆம் ஆண்டு தான் இந்த பந்தல் புதிதாக அமைக்கப்பட்டது. மேற்கு வாசல் வீதியை இப்பொழுது கடந்து செல்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்தை சுற்றி இருக்கிற வீடுகளிலிருந்து கொடிச்சீலைக்கு தீபம் காட்டுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் வடக்கு வாசல் குபேர வாசல் கோபுரத்துக்கு நாங்கள் வந்துவிட்டோம்.
நல்லூர் கோவிலினுடைய ஒவ்வொரு ஒரு வீதியையும் நாங்கள் இப்பொழுது சுற்றி கொண்டிருக்கின்றோம். வடக்கு வாசல் வீதியிலிருந்து இப்பொழுது நாங்கள் நல்லூர் கந்த சுவாமி கோவிலுடைய கிழக்கு வாசல் நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றோம். இன்று மாலையும் திருவிழா இருக்கின்றது, வைரவர் உற்சவம். அந்த காணொளியும் என்னுடைய பக்கத்தில் வரும், மறக்காம அதையும் மாலை நேரம், அதாவது இரவு ஒரு 9 மணிக்குள்ள அந்த காணொளி போட்டுருவன், மறக்காம பாருங்க. சரியாக 9:51 இப்பொழுது நல்லூர் முருகப்பெருமானுடைய ஆலய கோபுரத்துக்கு முன்பாக கொடிக்கயிறு வருகின்ற, அதாவது கொடி தேரிலே வருகின்ற அழகிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய கொடி இப்பொழுது உள்ளே செல்லுகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அலங்காரா நல்லூரா இப்பொழுது கொடி சீலை உள்ளே சென்று கொண்டிருக்கிறது. கொடி ஏறுவதற்கு முதல் நாள் நல்லூர் கந்த சுவாமி கோவில் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். கொடியினை உள்ளே கொண்டு சென்றதுக்கு பிறகு ஆலயத்தினுடைய அத்தனை மணிகளும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வாசலாலே நாங்கள் ஆலயத்தை சுற்றி வருகின்ற பொழுது எப்படி கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி, ஆலயத்துக்குள்ளுக்காலே இருந்து எப்படி கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். இன்றைய தினம் மாலை நேரம் பைரவர் உற்சவம் இடம்பெறும். பைரவர் சுவாமி வெளியிலே வருவார். அந்த காட்சிகள் என்னுடைய தளத்திலே வரும். அதற்காக பைரவர் சன்னிதானத்திலே பூஜைகள் தயாரான நிலையிலே இருக்கிறது. ஆலயத்துக்குள்ளே கொடிச்சீலை சுற்றி வருகின்ற அற்புதமான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது கொடிச்சீலையை பைரவர் சன்னிதானத்துக்குள்ளே கொண்டு வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். 10 மணிக்கு சரியாக அனைத்து நிகழ்வுகளும் முடிவடைந்திருக்கிறது. நன்றி மக்களே. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHUDOT. தொடர்ச்சியாக 28 நாட்களும் நல்லூருடைய காணொளி என்னுடைய யூடியூப் தளத்திலே இரவு 9 மணிக்கு முதல் வரும் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.